ஹாய் வாங்க, இன்னைக்கு நாங்கள் அக்கா பொண்ணுக்கு கல்யாணத்துக்காண்டி திரும்பி ஊருக்கு ஊட்டிக்கு வந்திருக்கிறோம். ரூம்ல இருக்கிறதுக்காண்டி கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால இயற்கையை பார்க்கறதுக்காண்டி திரும்பி நாங்கள் வெளியிட்டு பசங்களை கூட்டிட்டு வந்திருக்கிறோம். வாங்க எங்கள் கூட நீங்கள் சேர்ந்து பார்க்கலாம். இதுல போங்கண்ணா. நம்மக்கிட்டே வழி கேட்குறாங்க, நமக்கே வழி தெரியாது. அவங்க வழி கேட்டாங்க, அவங்க சொல்லிவிட்டு அண்ணா நகர் போறாங்க மேலே. நாங்கள் அப்படியே இதை சுற்றி பார்க்கலாம்னு நம்ம ஊருக்குள்ள இருந்து பசங்க ரெண்டு பேர் வர்றாங்க. அவங்களுக்கு வழி தெரியாது,
அம்மா தண்ணி அடிக்குது.
அதனால நாங்கள் வந்து மெயின் ரோட்ல வந்து நிற்கிறோம். பசங்க நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. விழுந்துடாம ஓரத்துல நிற்கணும். ஆனா இங்கிட்டு ஃபாரஸ்ட் தாங்க இருக்கு. இந்த காட்டு ஃபுல்லாக காடுங்க. நம்ம வந்து இங்கிட்டு இயற்கையை பார்க்கணும். இங்கே வந்து தேயிலை, உருளைக்கிழங்கு, பீட்ரூட் இதெல்லாம் போட்டுருக்கோம். நம்ம இந்த சைடு போகலாம். வாங்க நடந்து நடந்து போய் சுற்றியே போவோம். கொஞ்சம் வெயிலாக இருக்குது. போன டைம் மழையாக இருந்துச்சு, இப்போ வெயிலாக இருக்குது. ஆனால் வெயில் வந்து நம்மளை வந்து நம்ம தாக்கலை, கொஞ்சம் நம்ம நார்மலாக இருக்குது. நம்ம ஊரில் எந்த நேரம் வேர்த்து ஊற்று, இங்கே வேக்கலை. அதுதாங்க. பாப்பாவுக்கு பாருங்க சொட்டுலாம் போட்டிருக்கிறேன். ஆனால் பாப்பாவுக்கு பிடிக்கவே இல்லை. கலர் சரி வாங்க சுற்றி பார்க்கலாம் சொன்னதுனால அவங்களும் இல்லாமல் கம்முன்னு வராங்க. ஹாய் சொல்லிருங்கம்மா, ஹாய் சொல்லிருங்க, ஹாய் சொல்லுங்க. ஹாய். தண்ணிங்க. ஹலோ, இங்க பாருங்க, ஃபாரஸ்ட் காட்டுக்கு வந்துருக்கோம். ஒரு சவுண்டு கேக்குது இல்லைங்க. இங்க பாருங்க, வேற எங்கேயும் இல்லைங்க, பக்கத்துல இருந்து பாருங்க, அந்த ஃபாரஸ்ட் காட்டுல இருந்தாங்க தண்ணி வந்துட்டு இருக்கு.
ஊத்து
மேலேருந்து மலையிலேருந்து வருதுங்க. எவ்வளவு சவுண்டு பாருங்க. இந்த தண்ணியெல்லாம் நல்லா இயற்கையான தண்ணி.
ஊத்து மாதிரி
எப்படி வருதுங்க அப்படியே
அப்படியே வருது.
மேல காட்டுல இருந்து வருதுங்க, அந்த ஃபாரஸ்ட் காட்டுல இருந்து.
எனி டைம் வரும் அது.
ஏன் டைமே வருங்க. என் பாப்பாவுக்கு தண்ணி இங்க பாருங்க, அது வராங்க. ஆனா அதுல சில்லுன்னு இருக்கும்.
புடிங்க.
நமக்கெல்லாம் கை கால்லாம் பிடிச்சி இழுக்கிற மாதிரி ஆயிரும். வேண்டாமா, காட்டுல இருந்து வருதுமா தண்ணி.
என்னம்மா இது? ஆறாமா?
மீன் வருமாடா?
தொடலாமா? தொட்டு பார்க்கவா?
மீன்லாம் இதுல வராதுமா. தொட்டா பார்க்கலாமா, சில்லுன்னு தான் இருக்கும்.
நாங்க அந்த சைடு பார்ப்போம்.
இங்கே பாருங்க, கேரட் பக்கத்தில் போட்டிருக்கிறாங்க. இது கேரட் கழுவுற மிஷினுங்க. இங்கே தாங்க கழுவி மூட்டை போட்டு வண்டியில் லோடு ஏற்றிடுவாங்க. துவாரகா எனக்கு பேசவே விட மாட்டேங்கிறாங்க. அவ பேசுறத நான் கேட்கணுமா? இங்கே பாருங்க, பக்கத்தில் உருளைக்கிழங்கு போட்டால் அது எடுக்கிற இதில் அறுவையில் இருக்குது. எப்போ எடுக்கிறதுன்னு தெரியல, எல்லாம் பட்டுருச்சுங்க. இங்கே பாருங்க, இதான் காடு. இந்த மலையில தான் நம்ம அக்கா வீடு இருக்குது. நம்ம அப்போ அங்கேருந்து கீழே இறங்கி வந்துட்டோம். இது ஆப்போசிட்ல இந்த காடு இருக்குது.
இந்த மலை உள்ள ஃபாரஸ்ட்டு.
இது ஃபுல்லாக ஃபாரஸ்ட் தான்.
இந்த மலையில் விவசாயம் பண்ணுறாங்க.
அந்த மலையில விவசாயம். வாங்க நம்ம போய் கிட்ட போய் கேரட் கழுவுறதுக்கு போய் பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு எல்லாம் கேரட் வெளில கழுவிட்டா அவ்வளோக்கும்.
இங்கே என்னம்மா பறிக்கிறிய?
இது நம்ம வீட்டுக்கு தேவை இருக்குமா?
அந்த இதுக்கு இது நல்ல சாம்பிராணி மாதிரி அதான் நினைக்கிறேன். அது இல்லை தானே?
இல்லம்மா, இது வீட்டுக்கு தானே.
ஏதோ ஒரு புல்லு கூட அழகாக தான் இருக்கு.
செடியா? இது நீலகிரி தின்றது தானே? அந்த ஆடு தின்றது தானே?
தெரியல, அத்தனை போய்.
நான் நீலகிரி ஆடு.
தொட்டு போய் பாருங்க எல்லாரும்.
இதுக்கும் அந்த ஊத்து மாதிரி வரதானா?
அந்த ஊத்து மாதிரி காட்டுல தாங்க அந்த மேல இதுல இருந்தா வருது.
அம்மா தண்ணி குடிச்சிட்டோம். தண்ணி
இந்த தண்ணி குடிக்க கூடாது, காட்டுல.
தண்ணி சகதி அங்க பாரு, பபிள்ஸ் வருது இந்த வாட்டர்.
நாங்கள் போகலாம், அம்மா விட்டு போயிடுவாங்க. என்னது?
படிக்க படிப்படியா அப்படியே போய் கொட்டுமா?
கேரட்டு பீட்ரூட்டு இதெல்லாம் அலசி மூட்டையாக போட்டிருக்காங்க. இங்கே தாங்க கேரட்டு பீட்ரூட்டு எல்லாம் அலசுற இடம். எல்லாம் உருளைக்கிழங்கு எல்லாமே அலசி இங்கே பாருங்க மூட்டை மூட்டையாக இருக்குது. உள்ளே போய் பார்க்கணும்னா நம்ம வால் பசங்கள்லாம் இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் கையை விட்டுருவாங்க. அதனால தாங்க நாங்கள் உள்ளே போகல, வெளியிட்டே இருந்து பேசுகிறோம். வாங்க நம்ம நீங்கள் வந்து அக்கா வீடு வந்து உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறாங்க. நம்ம அக்கா வீட்டுக்கு போயிட்டு தோட்டத்தை போய் பார்க்கணும். இங்கே வாங்க, பாப்பாவுக்கு வந்து அந்த தண்ணி சில்லுன்னு இருக்கான். அதுக்கு அவளை ஒரு சந்தோஷம், தண்ணியை போய் தொட்டு தொட்டு பார்க்குறதுக்கு. சரி வாங்க, இன்னைக்கு போய் அக்கா போய் தோட்டத்தை, அக்கா தோட்டத்தை போய் பார்க்கலாம்.
இங்கே பாருங்க, நம்ம ஊராக இருந்தாக்கா வேலி போட்டிருக்க மாட்டோம். இங்கே வந்து வேலி போட்டிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம தாண்டி இல்லாட்டி கொண்டு போய் காமிச்சிடலாம். உருளைக்கிழங்கு பாருங்க எடுக்கிற இதில் இருக்குது. நீ 90 நாள் ஆயிடுச்சு, நீ அறுவடை பண்ணிடுவாங்க. எல்லாமே இதாயிருச்சு, பட்டுருச்சு. வாங்க அங்கே
இதுதானே சின்ன சுண்டக்காய் சொன்னீங்களே, இது என்ன காய்?
பூண்டு. இது வந்து சும்மா சுண்டக்காய் செடி மாதிரி உள்ளது.
இது எங்க பெரியம்மா சொன்னா சுண்டைக்காய் தங்கச்சின்னு சொன்னாங்க. பாத்துக்கோங்க சுண்டைக்காய் தங்கச்சிய.
ஆ, அப்படிதான் இருக்கு. சமைக்க முடியாது.
இது சமைச்சு சாப்பிடக்கூடாது நீ.
சாப்பிடக்கூடாதா?
பூண்டு செடி தாங்க. இங்கே பாருங்க, இதுக்கு பேர் மலை பூண்டுன்னு சொல்லுவாங்க. நல்லா உயரம் நல்லா வளர்ந்து நல்லா இருக்குது. எப்போ அறுவடை பண்ணுறான்னு தெரியலை. இது ஃபுல்லாகவே பூண்டு தான்.
பார்த்துட்டு போகலாம்.
வாங்க பார்த்துக்கிட்டே இப்படி போகலாம்.
இது ஒன்று, இது என்ன?
உருளைக்கிழங்கு தான் போட்டிருக்குறாங்க.
ஆ,
இது உருளைக்கிழங்கு போட்டிருக்குறாங்க. இங்கே பாருங்க, நம்ம ஊர் ரெண்டு பசங்க. இந்த பசங்களுக்காண்டி தான் நம்ம இவ்வளோ நேரம் வந்தா வந்து பசங்களையும் பிடிச்சாச்சு. வாங்க வாங்க.
சரி, நான்
இப்ப பிடிக்காத.
பிரிச்சிடக்கூடாதுமா.
அந்த ஊராக்கள பெயிண்ட் அடிச்ச வீடு.
அதான் அங்க இருந்து சொல்லிட்டாங்களே, வழிதான் சுத்திட்டு வந்ததே ஒரு நேரம்.
இப்படி இதுல ஏறி இப்படி போய்
பார்க்க தான் கிட்ட இருக்க மாதிரி தெரியும்.
அது ரொம்ப தூரம்.
அம்மாளுக்கு தெரிஞ்சிச்சு. ஆன் பண்ணிட்டோம்.
ஏன்? வழி தெரியாம என் மகனை அலைய விட்டுட்டாங்க.
அம்மா அத்தை
டயர்டாயிடுச்சு. போய் நாங்கள் சாப்பிட்டுட்டு நீ எஸ்டேட்டுக்கு போய் அங்கே போய் தேயிலையெல்லாம் பறிச்சு வருவோம்.
எங்க?
எஸ்டேட்டுக்கு போய் தேயிலையை போய் பறிப்போம்.
சரி வாங்க போவோம்.